நற்பவி வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய சேனலில் 27 நட்சத்திரக்குரிய பிஜ மந்திரங்கள், நட்சத்திரக்குரிய சித்த பெருமக்கள், நட்சத்திரக்குரிய கடவுள், ஆலயம், பைரவர், நட்சத்திர குறியீடுகள் பார்த்து கொண்டு அந்த வகையில் இந்த என்று நாம் பார்க்க இருப்பது திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்துடைய பிஜ மந்திரம் திம். முதல் எழுத்தும் இறுதி எழுத்தும் பிஜ மந்திரம். பிஜ மந்திரம் என்ன? சித்த பெருமக்கள் நம்மளுக்கு வகுத்து கொடுத்தது. எப்படி வந்து ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கிறோமோ அதேமாதிரி நம்ம நட்சத்திரக்குரிய பிஜ மந்திரம், நம்ம நட்சத்திரக்குரிய மந்திரங்களை சொல்லிட்டு எந்த ஒரு செயலை ஆரம்பித்தாலுமே சிறப்பான பலன் உண்டுங்க. நீங்கள் அதை எழுதலாம், சொல்லலாம், பாடலாம், எதனாலும் செய்யலாம். நீங்கள் ஒரு விஷயம் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பிஜ மந்திரம் பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு உங்களுடைய பிஜ மந்திரம் என்ன திம் அப்படின்னு எழுதிட்டு நீங்கள் எழுத ஆரம்பிச்சினாலே சிறப்பு உண்டு. எப்பவுமே நம்ம நட்சத்திரத்துக்குரியது, ஜென்ம நட்சத்திரத்துக்குரிய விஷயங்கள் எதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறோமே அது அனைத்தையுமே நமக்கு சிறப்பான பலனை தரும். சரிங்களா? அப்போ திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கான பிஜ மந்திரம் திம். அதை நீங்கள் எழுதிவிட்டு சொல்ல ஆரம்பிங்கள். எந்த விஷயமா இருந்தாலுமே செய்ய ஆரம்பிங்கள். அடுத்தது திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த சித்தர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள். அவருடைய ஜீவசமாதி பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் பள்ளித்தென்னல் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்குது தட்சிணாமூர்த்தி சுவாமிகள். தட்சிணாமூர்த்தி சுவாமி மடம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருவாரூரில் ஒன்று இருக்குது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர். திருவோண நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா குருவாயூரப்பனே வழிபடலாம். அதனால தான் அவங்க ஓணம் பண்டிகை கொண்டாடுவாங்க. மலையாளம் பேசுகிற மக்கள், மலையாளி பார்த்தீங்கன்னா அவங்க ஓணம் கொண்டாடுவாங்க, திருவோணம். சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து அவரையுமே வழிபட்டு வரலாம். குருவாயூரப்பனையுமே நீங்கள் வழிபடலாம். திருவோண நட்சத்திரத்தில் அவதரித்தவர்கள் அவங்க. சரிங்களா? உங்களுக்கான சித்தர் வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி சுவாமிகள். சித்தர் வழிபாடு வந்து நம்ம முதன்மையான வழிபாடாக நம்ம ஏன் எடுத்துக்கிறோம்? அது நான் ஏன் எடுத்துக்கிறேன்? ஜீவசமாதி வழிபாடு தாங்க நம்முடைய கர்மாக்களை குறைக்கும், நம்முடைய பாவங்களை போக்கும், கடவுள் வரம் கொடுப்பார். ஆனால் சித்த பெருமக்கள் நம்முடைய கர்மாக்களையும் பாவங்களையும் அழிப்பவர்கள், குறைப்பவர்கள், அந்த கர்மாவிலிருந்து நம்மை காப்பவர்கள் அவங்க தான். இப்போ ஜீவசமாதி வழிபாடுகள் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த கர்மாக்கள்லாம் குறையும். இன்றைக்கி ஏன் அத்தனை ஜீவசமாதிகளுக்கு இவ்வளோ கூட்டம் போயிட்டுருக்கு? ஆலயங்களுக்கு போகிற கூட்டமோட ஜீவசமாதிகள் தேடி அமாவாசை பௌர்ணமியில இவ்வளோ கூட்டம் போயிட்டுருக்கு. நட்சத்திரத்துக்குரிய நாளில் அவ்வளோ கூட்டம் சேருது. அப்படி ஏன்னா ஒவ்வொருடைய ஜீவசமாதிக்கு போக போகவே அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்து முன்னேற்றமாக மாறும். அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ நம்ம ஜீவசமாதி வழிபாடை நம்ம தொடர்ந்து செய்ய செய்ய நம்மளுக்கு சிறப்பான பலன்கள் உண்டு அப்படின்னு. அதனால தான் இன்றைக்கி எந்த ஜீவசமாதி எடுத்துக்கிட்டீங்கனாலும் நீ கூட்டம் பௌர்ணமி நாள்லையும் அமாவாசை நாள்லையும் இன்றைக்கி அவ்வளோ கூட்டம் இருக்குது. நம்மளுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல்லையுமே ஜீவசமாதி வழிபாடு தான் சிறப்பாக சொல்கிறது. அதே ஜோதிடத்துலேயுமே ஜாதகம் பார்க்க வரவங்களையுமே உங்களுடைய சித்தர் இங்கே இருக்கார், உங்கள் ஊரில் சித்தர் இருக்கார், உங்கள் ஊர் பக்கத்தில் இந்த சித்தரோட ஜீவசமாதி இருக்குது, நீங்கள் போய் அவங்கள வழிபட்டு வாங்க, இது உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லி தான் நம்ம அனுப்பிட்டு இருக்கோம். அப்படி திருவோண நட்சத்திரக்கான சித்தர் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் பாண்டியில் பள்ளித்தென்னல்ங்கிற ஊரில் இருக்கார். அவரை போய் நீங்கள் அந்த ஜீவசமாதி நீங்கள் வழிபட்டு வரலாம். ஜீவசமாதி வழிபாடு செய்ய செய்ய நம்முடைய கர்மாக்கள் குறையும். ஜீவசமாதிக்கு நீங்கள் போகிறப்ப உலக திராட்சைகள், பழங்கள், பிஸ்கட் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். அதுமாதிரி அங்கே இருக்க ஜீவராசிகள் எல்லா ஜீவசமாதிலையும் பார்த்தீங்கன்னா பைரவ வாகனமான நாய் இருக்கும்.
நாய் நிறைய குட்டி போட்டு நிறைய நாய் இருக்குங்க. அந்த நாய் அங்கே இருக்கிறத வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அந்த ஆற்றலில் அந்த இடத்துல அவ்வளோ ஆற்றல் இருக்குது அப்படின்னு. அதனால் நீங்கள் வந்து ஜீவசமாதி போகிறப்ப பிஸ்கட் பாக்கெட்லாம் வாங்கிட்டு போய் அந்த நாய்களுக்கெல்லாம் போடுங்க, நல்ல பலன்கள் உண்டு. அதேமாரி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கான மரம் எருக்கு மரம். எருக்கு மரத்தை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டில் வந்து வளர்க்க முடியாது. எருக்க மரம் பார்த்தீங்கன்னா கோயில் பக்கத்தில் இருக்கும். எருக்கம் செடி, எருக்கம்பால், எருக்க மரம் சொல்லும் பார்த்தீங்களா. விநாயகருக்கு அந்த எருக்கம் பூவில் தான் வந்து மாலை கட்டிலாம் போடுவாங்க. எருக்கம் பூவில் வந்து நீங்கள் சிவனுக்கு வந்து அர்ச்சனை பண்ணினாலே தோஷங்கள் வரும்னு சொல்லுவாங்க. அது ஒரு வழிபாடு இருக்குது, அதை நம்ம பிற்காலத்தில் பார்ப்போம் நம்ம. சரிங்களா? இப்போ எருக்க மரம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது, வேறு எங்கேயாவது தோட்டத்தில் இருக்குது அப்படின்னா, நந்தவனத்தில் ஏதாவது வெள்ளை எருக்கம் செடி வச்சுருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு வரலாம்.
467 ரூபா இருந்துச்சு. இப்போ வந்து 477 ரூபா.
அது வந்து உங்களுக்கு நல்ல பலன் தரும். எருக்கம் செடி, எருக்கம் பூவை நீங்கள் விநாயகருக்கு போட்டு நீங்கள் வழிபடுத்தாலுமே திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க.
ரெண்டாவது மாதம் போகிறது ஒரு.
அப்போ உங்களுக்கான பறவை நாரை இல்லை மாடப்புறா. நாரை தெரியும், நாரை விட தூதனே சொல்லியே ஒரு செய்யுள் ஒன்று இருக்குது.
ஆ, சரி.
நாராய் நாராய் செங்காய் நாராயன்னு ஒரு பாட்டெலாம் வரும்.
சரி.
ஏன்னா அது படிப்பவங்களுக்கு உங்களுக்கு ஞாபகம், அந்த ஃபுல் பாட்டு பாடணும், என் ஞாபகத்தில் இப்போதைக்கு தான் வருது. அடுத்து மாடப்புறா. நம்ம நட்சத்திரத்துக்குரிய பறவையோட இமேஜ், அதோட ஃபோட்டோக்களை நம்ம பயன்படுத்துகிற சிறப்பு உண்டுங்க. நீங்கள் வந்து ஒரு தொழில் பண்ணுறவங்களா இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு விசிட்டிங் கார்டில் நட்சத்திரோட பறவையை நீங்கள் அதை வைக்கலாம். அதேமாதிரி நீங்கள் வந்து உங்கள் கடையிலேயோ ஒரு தொழில் ஸ்தானத்துலேயோ அந்த நட்சத்திரத்துடைய ஃபோட்டோ, அந்த பறவைகளோட ஃபோட்டோஸை நீங்கள் அங்கே பிரேமாக வாங்கி வச்சுருந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பான பலன்கள் உண்டு. அதுவே நல்லது தரும். அப்போ பறவைகளுக்கு உணவு அளிக்கிறது, தண்ணி வைக்கிறதுமே உங்களுக்கு சிறப்பு உண்டு. அப்போ நாரையை கொண்டு போய், நாரைங்கிறது பார்த்தீங்கன்னா கொக்கு நாரையெல்லாம் ஆற்று ஓரத்துலேயும் வயல்வெளியிலையும் மேயிறது. அதுக்கு நம்ம தண்ணி வைக்கணும், உணவு வைக்கணுங்கிறது கிடையாது. ஆனால் நம்ம வீட்டில் வச்சுச்சிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக என்றாவது ஒரு நாள் நம்ம நட்சத்திர ஒரு பறவைகள் சாப்பிடும்போது நம்ம சிறப்பு உண்டு. மாடப்புறா, அது மாடப்புறாங்கிறது பார்த்தீங்கன்னா அது எல்லோரும் அது கோயிலெலாம் வளரும், காட்டுல வளரும். அது வீட்டில் வளர்க்குறாங்களான்னு தெரியாது. வீட்டில் வளர்ப்பு புறா வேறு, மாடப்புறாங்கிறது வேறு. இப்போ நீங்கள் அந்த மாடப்புறாவுக்கு தான் உங்களுடைய நட்சத்திர பறவை. அதுவுமே நீங்கள் தீவனங்கள்லாம் வைக்கலாம். கோயிலில் பறவையில் இருக்கிற புறா இருக்குன்னா நீங்கள் புறாவை கொண்டு தீனி போட்டு வரலாம். புறாவுக்கு தீனி போட்டீங்கனாலே சுக்கிர கடாட்சம் உண்டு. சுக்கிரனுடைய அம்சத்தில் வரும் புறா. அப்போ நீங்கள் புறா நீங்கள் கொண்டு தீனி போட்டு வச்சிங்கனாலே உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய அம்சம் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதை நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது திருவோண நட்சத்திரக்குரிய கடவுள், அந்த கடவுள் எந்த ஊரில் இருக்கார்? பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயில். பிரசன்ன வெங்கடேச பெருமாள் உங்களுக்கான கடவுள். அவர் எங்கே இருக்காருன்னா திருப்பாற்கடல். திருப்பாற்கடலில் போனீங்கன்னா இந்த தெரியுது பார்த்தீங்களா, நம்ம இமேஜ் வருது பாருங்கள். இந்த கோயில் இங்கே நீங்கள் போயிட்டு வந்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்லது நிறைய நடக்கும். நம்மளுடைய நட்சத்திரத்துக்குரிய கடவுள் அந்த ஆலயத்துக்கு நம்ம போயிட்டு வந்தோம். எப்படி நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி நம்முடைய நட்சத்திரத்துக்குரிய கடவுள் யார், அவர் எந்த ஊரில் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள நம்ம அடிக்கடி வழிபட்டு வரலாம். இல்லை தூரமாக இருக்குது அப்படின்னா 3 மாதம் ஒரு முறை, 6 மாதம் சொல்கிற வருடத்துக்கு ஒரு முறையாவது நிச்சயமாக நீங்கள் போய் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும். நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க ஆரம்பிக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண சிறப்பாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை. அப்போ நம்மளுடைய நட்சத்திரத்துக்குரிய கடவுள் யார்? வெங்கடேச பிரசன்ன பெருமாள், பிரசன்ன வெங்கடேச பெருமாள். அவர் எங்கே இருக்கிறாரு? திருப்பாற்கடலில் இருக்கார். அவரை போய் நீங்கள் வழிபடுங்க, உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டு. அடுத்தது திருவோண நட்சத்திரத்தில் அவதரித்தவங்களுக்கான பைரவர், மார்த்தாண்ட பைரவர். மார்த்தாண்ட பைரவர் எங்கே இருக்காரு? வைரவன்பட்டி, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க வைரவன்பட்டியில் இருக்க மார்த்தாண்ட பைரவரை போய் நீங்கள் வழிபட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க. பைரவர் வழிபாடு செஞ்சீங்கனாலே உங்களுக்கு சனீஸ்வர பகவானால் வர கெடுபலன்கள் நீங்கும், எதிரிகள் தொல்லை நீங்கும். பில்லி சூனி வச்சுட்டாங்க, அது செஞ்சுட்டாங்க, இது செஞ்சுட்டாங்கன்னு பயப்படுறவங்க எல்லாருமே அஷ்டமி அன்று போய் நீங்கள் பைரவர் போய் நீங்கள் விளக்கு போட்டு தீபம் போட்டு வழிபட்டு வந்தாலே சிறப்பு. அதே மாதிரி பூசணிக்காய் வாங்கி நீங்கள் இப்போ பைரவருக்கு அஷ்டமி தேதியில் வழிபட்டு வந்தீங்கனாலும் பூசணிக்காயில் தீபம் போட்டிங்கனாலுமே உங்களுக்கு எப்படிப்பட்ட கெடுப்பலங்களாக இருந்தாலும் நீங்கிடும். அப்போ பைரவர் வழிபாடு செஞ்சாலே சனீஸ்வர பகவான்லேருந்து எந்த கெடுப்பலனும் வராது. ஏன்னா சனீஸ்வர பகவானுக்கு அதிதேவதை பைரவர். அப்போ வைரவன் பட்டியில் இருக்கிற மார்த்தாண்ட பைரவரை திருவோண நட்சத்திரக்காரங்கள் வழிபட்டு வந்தாலே சிறப்பு உண்டுங்க. இப்போ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் எங்கே இருக்காரு? திருப்பாற்கடலில் இருக்கார். அப்போ மார்த்தாண்ட பைரவர் வைரவன் பட்டியில் இருக்கார். இந்த ஆலயங்களுக்கு நீங்கள் சென்று வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பு உண்டு. அடுத்தது திருவோண நட்சத்திரத்துக்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் வந்து நல்லது செய்யும் அப்படின்னா, ஒருவருடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 2, 4, 6, 8. இரண்டாவது நட்சத்திரம் சம்பத்தாரை, நான்காவது நட்சத்திரம் சேமத்தாரை, ஆறாவது நட்சத்திரம் சாதகத்தாரை, எட்டாவது நட்சத்திரம் மித்திரத்தாரை இல்லாட்டி மைத்திரத்தாரை சொல்லுவாங்க. அது ஒரு நட்பு நட்சத்திரம். இந்த 4 நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த விஷயம் செஞ்சீங்கனாலும் சிறப்பாக இருக்குங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த நட்சத்திரக்காரங்க தான் நல்ல நண்பர்களாக இருப்பாங்க, நல்ல உறவினராக இருப்பாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்களா இருப்பாங்க. வேணால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்படி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி, பரணி. அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி, பரணி நட்சத்திரக்காரங்கள் நட்பு நட்சத்திரங்கள் நன்மை செய்யும். சரிங்களா? திருவோண நட்சத்திரக்காரங்க அடுத்தது அவிட்டம், அது சம்பத்தாரை. அவிட்ட நட்சத்திரக்குரிய தெய்வங்கள், சித்த பெருமக்கள், குறியீடுகள், ஆலயங்களுக்கு போயிட்டு இருந்தாங்களே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்துக்கு உணவு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு நல்லது தரும். அவிட்ட நட்சத்திரக்குரிய மரம்னு பார்த்தீங்கன்னா வன்னி மரம். வன்னி மரம் தலைவிருட்சமாக கொண்ட ஆலயங்களுக்கு நீங்கள் போயிட்டு வந்தாலே உங்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்துக்கான சித்திரம் எடுத்தீங்கன்னா திருமூலர். திருமூலர் நீங்கள் வழிபட்டீங்கனாலே உங்களுக்கு நல்ல பலன் உண்டு. சரிங்களா? அப்போ அவிட்ட நட்சத்திரத்துக்குரிய உணவுலாம் நம்ம எடுத்துக்கலாம். அவிட்ட நட்சத்திரத்துக்குரிய ஆலயங்களுக்கு போகலாம். அவிட்ட நட்சத்திரத்துக்குரிய சித்தரை வழிபடலாம். அதே மாதிரி பூரட்டாதி, ரேவதி, பரணி நட்சத்திரத்தை நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய சேனல்லையே எல்லா நட்சத்திரத்துக்குரிய சித்தர்கள், ஆலயங்கள், உணவு சொல்லியிருக்கிறோம், மரம் சொல்லியிருக்கோம். அப்போ உங்களுக்கு இந்த நட்பு நட்சத்திரம் 4 நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? சிறப்பு நட்சத்திரம். சிறப்பு நட்சத்திரம்னா என்ன? சிறப்பு பேருந்து மாதிரி தாங்க. எப்படி வந்து ஒரு கோயில் விசேஷங்கள் நடக்குது, ஒரு விழாக்கள் நடக்குது, கூட்டத்தை சமாளிக்கணும் அப்படின்னு நடக்கிற மாதிரி நம்மளுக்கு எப்படியாவது ஒரு நெருக்கடிகள், நம்ம பண்ணுற முயற்சிகள் பலிதமாகாமல் காரிய தடை ஆகிட்டே இருக்குது. நான் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்குறேன் இந்த விஷயங்களை செய்யணும்னு, தொழில் சிறப்பாக அமையணும்னு முயற்சி பண்ணுறேன், சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும்னு எவ்வளோ முயற்சி பண்ணுறேன், எல்லா கோயிலும் போயிட்டு வந்துட்டாங்க, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, செட் ஆக மாட்டேங்குதுன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய 13வது நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் திருவோணத்திலிருந்து கைவிட்டீங்கன்னா 13வது நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். அப்போ அந்த புனர்பூச நட்சத்திரத்தில் நீங்கள் போய் புனர்பூச நட்சத்திரக்குரிய தெய்வம், புனர்பூச நட்சத்திரக்குரிய சித்த பெருமக்கள், புனர்பூச நட்சத்திரக்குரிய உணவு. புனர்பூசம் பார்த்தீங்கன்னா கரங்கப்பட்டியார் புனர்பூச நட்சத்திரம் தாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சேலத்தில் அப்பா பைத்திய சுவாமிகள் புனர்பூச நட்சத்திரம் தான். ராமர் புனர்பூச நட்சத்திரம் தான். அப்போ புனர்பூச நட்சத்திரத்துக்கான மரம் பார்த்தீங்கன்னா மூங்கில் மரம். புனர்பூச நட்சத்திரத்துக்கான உணவு பார்த்தீங்கன்னா பாயாசம். இதெல்லாமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ராமர் வழிபடலாம், ஸ்ரீராம ஜெயம் நீங்கள் எழுதலாம். இது எல்லாமே செஞ்சீங்கனாலே சிறப்பு நட்சத்திரம் சிறப்பாக இயங்கி உங்களுக்கு நல்லது செய்ய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணினாலே உங்களுக்கு நல்லது நிறைய நடக்கும். நன்மை தர நட்சத்திரம் 4 பார்த்துட்டோம். அடுத்து சிறப்பு நட்சத்திரம் 1 பார்த்துட்டோம். அடுத்தது பகை நட்சத்திரம். பகை நட்சத்திரமா? ஆமாம், சிறப்பு நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம்லாம் இருக்கிறப்ப பகை நட்சத்திரமும் இருக்கதானே செய்யும். அப்போ பணப்பகை நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம் வந்து 18வது நட்சத்திரம் பணப்பகை. பணப்பகைனா நம்மள்ட்ட இருக்க பணத்தை அன்று விரயமாக்கும், தேவையில்லாத செலவுல கொண்டு விடும், பணத்தை தொலைக்க வைக்கும். அப்போ திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 18வது நட்சத்திரம் உத்திரம். அந்த உத்திர நட்சத்திரம் அன்று நீங்கள் குடுக்கல் வாங்கல் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை குடுக்கல் வாங்கல் இல்லாமல் இருந்தீங்கனாலே சிறப்பு. அன்றைய நாள் நீங்கள் கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வந்து சேருவது சிரமமாக தான் இருக்கும். நீங்கள் கடன் வாங்கினாலும் அந்த கடனை அடைக்கிறதுக்கு நீங்கள் சிரமப்படுற மாதிரி சூழ்நிலையை உண்டாக்கி விட்டுரும். ஏன்னா பணப்பை நட்சத்திர நாளில் கடன் வாங்குவது கொடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி நீங்கள் கொண்டு போய் அன்றைக்கி பேங்க்கில் பணம் கட்டணும், இல்லை ஒரு சீட்டு பணம் கட்ட போகிறேன், அன்றைக்கி நீங்கள் பணம் கட்டி ஆகணும் அப்படின்னா நீங்கள் பணத்தை கட்டி அதுக்குரிய ரசீது சலான் போட்டு வாங்கிட்டு வந்துருங்க. இல்லை நான் அப்புறம் தரேன், நான் கொடுத்து விட்றேங்க, கடை பையன் வரட்டும் கொடுத்து விட்றேன், பையன் வந்தா நான் எழுதி கொடுத்து வரேன் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை ஏதாவது சொன்னாங்கன்னா இல்லை இல்லை நான் வாங்கிட்டு போகிறேன்னா வாங்கிட்டு வந்தேன். ஏன் அப்படின்னா அன்றைய நாளில் அவங்களுக்கு அந்த மறக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கி, இல்லை நீங்கள் பணம் கொடுத்த மாதிரி எனக்கு ஞாபகத்துக்கு இல்லையேன்னு சொல்லி நம்ம தேவையில்லாத ஒரு வாக்குவாதத்தில் உறவுல விரிசல் வர மாதிரி சூழ்நிலையை அதை உருவாக்கி விட்டுரும். அதே வண்டி வாகனத்தில் போகிறப்ப நம்ம பார்த்து கவனமாக இருந்துக்கணும். நாளைக்கு ஏங்க அதுக்குன்னா ஹெல்மெட்டு, வண்டியோ காராக இருந்தால் அதோடைய RC book, licence, insurance xerox இது எல்லாமே எப்பயுமே இருக்கணும் நம்மள்ட்ட. இல்லாமல் போனோம்னா போலீஸுங்க நிப்பாட்டுவாங்க. அவங்க பிடிக்கிறப்ப இதெல்லாம் இல்லை அப்படின்னா நம்ம ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும், அது பெனால்ட்டி அவங்க போடுவாங்க. இப்போ அது பணப்பகையோட வேலை செஞ்சிருந்து பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய 18ஆம் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் அன்று நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இதெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு போகணும். அது தேவையில்லாத விரயத்தை உண்டு பண்ணிவிட்டு அதனால் கவனமாக இருங்கள். அடுத்தது 22வது நட்சத்திரம். 22வது நட்சத்திரம் என்ன? அது வைநாசின்னு சொல்லுவாங்க. வைநாசிகன்னா அசிங்கங்கள் அவமானங்கள் ஏற்படுற நட்சத்திரம். அதனால தான் நம்மளுக்கு கௌரவ குறைச்சலாக இருக்கும் அன்றைய நாள். அப்போ திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 22வது நட்சத்திரம் விசாகம். விசாக நட்சத்திரம் அன்று நீங்கள் நட்பு உறவுகள கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் யார்ட்டையும் அதிகம் பேசக்கூடாது. உறவுக்காரங்க யாராவது விசாக நட்சத்திரக்காரங்க நண்பர்களாக உறவினராக இருந்தாலும் அவங்கள்ட்ட நீங்கள் எப்பயுமே கொஞ்சம் தள்ளி இருக்கிறது சால சிறந்தது. ஏன்னா அந்த நட்சத்திரக்காரங்களால தான் உங்களுக்கு எப்பயுமே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அவங்க மூலிமா அசிங்கப்படுற மாதிரி வரும். அவங்க யார்ட்டையாவது ஏதாவது பண்ணிட்டு வந்துடுவாங்க, அவங்களுக்கு போய் நீங்கள் அவங்களுக்காக சாரி கேட்குற மாதிரி வரும். அவங்க கடன் வாங்கிட்டு வந்துடுவாங்க, அந்த கடனை அடைக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஒரு பதில் சொல்கிற சூழ்நிலை உருவாக்கும். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு அசிங்கங்களை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடன் வாங்குறது கடன் கொடுக்கணும்னு பிடிக்காதுங்க, கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறவங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் அந்த நட்சத்திரக்கார உறவாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் அவங்களுக்காக நீங்கள் போய் அவங்களிடம் அனுப்பி வைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாக்கி கொடுத்து விடும். அதனால் பணப்பை நட்சத்திரம் அன்றும் வைநாசிக நட்சத்திரம் அன்றும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு 18ஆம் நட்சத்திரம் உத்திரம், 22ஆவது நட்சத்திரம் விசாகம். அன்றைய நாளில் நீங்கள் கவனமாக இருந்தீங்கனாலே சிறப்பு தாங்க. சரிங்களா? திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான உணவு பழம் என்ன? பழம் சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் நீங்கள் சாப்பிடலாம். சீத்தாப்பழம் எல்லாமே சாப்பிடலாம், அது உடம்புக்கு நல்லது. ஏன்னா சீசனில் வர பழத்தை அந்தந்த பருவ காலநிலையில் வர பழத்தை நம்ம சாப்பிட்றது அவ்வளோ சிறப்புங்க. இப்போ வெயில் காலமாக இந்த நேரத்தில் நம்ம நொங்கு சாப்பிடணும், வெள்ளரிக்காய் சாப்பிடணும், வெள்ளரி பழம் சாப்பிடணும். இதெல்லாம் வந்து சீசனுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழங்கிறது பார்த்தீங்கன்னா அது ஒரு சீசனில் வர பழம். ஆனால் என்னைக்கு நம்ம எல்லா கால நேரங்களையும் எல்லா பழமும் சாப்பிட நினச்சோமோ அன்னைக்கே உணவும் கெட்டுப்போச்சு, உடம்பு கெட்டுப்போச்சு. நம்மாழ்வார் அழகாக சொல்லுவார், மனிதன் எல்லா நேரங்களையும் எல்லா பழமும் எல்லா உணவும் சாப்பிடணும்னு நினைத்ததன் விளைவு உடலும் கெட்டு உணவும் கெட்டு நிலத்தையும் பாழ்படுத்தி விட்டான் அப்படின்னு. ஆமாம், நம்ம எல்லா நேரமும் எல்லாத்தையும் சாப்பிடணும்னு நினைச்சனால தானே அவன் ஹைபிரேட்டு கொண்டு வந்து விட்டாங்க. விதையில்லா பழத்தை சாப்பிடலாமா? விதை இல்லாத இருந்து என்னத்துக்கு பிரயோஜனம்? விதை இருக்கணும். ஒரு மரம் முளைக்கணும், அது விதை வேணும். ஒரு மனிதனாக இருந்தால் அவனுக்கு ஆண்குறி பெண்குறின்னு ஒன்று வேணும். அது இருந்தால் தான் மனுஷன். இல்லைன்னா அது நம்ம வேற மாதிரி சொல்லுவோம். சரிங்களா? அப்போ விதை உள்ள பழத்தை நம்ம சாப்பிடணும். விதை இல்லாத பழத்தை தயவு செய்து சாப்பிடாதீங்க. அதேமாதிரி மரக்கன்றுகளே நீங்கள் நட்டுறீங்கன்னா கனித்தரும் நல்ல மரங்களை, பழம் தரும் மரங்களை நடுங்க. அது ஒரு பறவை வந்து உட்காந்துச்சுன்னா அங்கே ஒரு பழம் சாப்பிடணும். ஒரு நாவல் பழம் மரம் வைங்க, ஒரு மாமரம் வைங்க, ஒரு பலாப்பழம் வைங்க. அணில், குரங்கு, இந்த பூமியானது, இந்த உலகானது மனிதன் நபருக்கு மட்டும் சொந்தம் கிடையாதுங்க. எல்லா உயிரும் உண்டு. புழு பூச்சிலேருந்து ஈ எறும்பு வரைக்குமே இந்த பூமி சொந்தம். நம்ம மட்டும் தான் சொந்தம் நினச்சி நம்ம எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சிட்டு இருக்கோம். அது தவறு. அதை செய்யாதீங்க, யாருமே செய்யாதீங்க. அதேமாரி இது எல்லாத்தையும் சொல்ல நினச்சேன். திருவோண நட்சத்திரக்காரர் மூலிமா நம்மளோட சேனலுக்கு எல்லா நேயர்களுக்கும் சேரட்டும். விதை உள்ள பழங்களே சாப்பிடுங்க. சீட்லெஸ் பழம்னு சொல்கிற எந்த திராட்சை பழமாக இருக்கட்டும், கொய்யா பழமாக இருக்கட்டும், சாப்பிடாதீங்க. சொத்த பழம் இருக்கா, அந்த விதை இருக்கா, துப்பு எடுத்து துப்பு, அது முளைச்சாவது வரட்டும். அது மூலியமாக நிறைய பேர் சாப்பிட்டு போட்டோம். அணில் சாப்பிடட்டும். யார் யார் வீட்டுக்கெல்லாம் அணில் வந்துட்டு போதோ அவங்களுக்கெல்லாம் தொழில் சிறப்பாக இருக்கும். அணில் பிள்ளை, கீரி பிள்ளைலாம் யார் யார் அடிக்கடி பார்க்குறாங்களோ அவங்களுக்கு செல்வம் சேரும். சரிங்களா? இது எல்லாமே தாந்திரிக் ரெமெடி. அப்போ உங்கள் வீட்டு பக்கத்தில் நீங்கள் ஒரு கொய்யா மரம் வச்சிங்கன்னா அணில் வரும், குருவி நிறையா வரும், காக்கா வரும். குருவிகள் வந்து சத்தம் கேட்க ஆரம்பிச்சாதான் அந்த வீட்டில் வந்து நல்ல விஷயம் நிறைய நடக்குங்க. என் வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே குருவி சத்தம் கேட்டுட்டு இருக்கும், காக்கா கத்திட்டே இருக்கும், பக்கத்தில் கோழி கூவும், இதெல்லாமே இருக்கும். இதெல்லாமே நல்லதுக்கான அறிகுறிகள். சரிங்களா? நீங்கள் இதெல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. எல்லா நட்சத்திரக்காரும் ஃபாலோ பண்ணுங்க. சீத்தாப்பழம் திருவோண நட்சத்திரக்கான உணவு பழம் நீங்கள் சாப்பிடலாம், தானம் பண்ணலாம். அடுத்தது இட்லி உங்களுக்கான உணவு.
அவியல் உணவில் இட்லி பார்த்துங்க, ஆரோக்கியமான உணவு. உலக சுகாதார அமைப்பு மூலியமாகவே ஆரோக்கியமான உணவு அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்ட உணவு பார்த்தீங்கன்னா அவியல் மூலியமாக வர இட்லி தான். என்னென்னமோ கொண்டு வச்சு பார்த்தாங்க. ஆனால் இட்லியில் இருக்கிற தன்மையும் சத்தும் அது எதுலையுமே கிடையாது. அதே நம்மளே பால்படுத்தாது. இட்லி சாப்பிட்டு படுத்தீங்கன்னா அடுத்த நாள் ஜீரணமாகும், கரெக்டாக மோஷன் போகும், நல்லாயிருக்கும். மற்ற உணவுகள் அதோட வேலை செய்யும். ஆனால் இட்லிக்கு மட்டும் தன்மை உண்டு. சரிங்களா? அதனால தான் நம் முன்னோர்கள் மாவை அரைத்து, அரிசி ஊற வைத்து, அரைத்து புளிக்க வைத்து அதை இட்லியாகவும் நம்மளுக்கு ஊற்றி கொடுத்து அவியல் பண்ணி நம்மளை சாப்பிட வச்சுருக்காங்க. இட்லி தான் நம்ம உணவு. தோசைங்கிறதுலாம் அதுக்கு அடுத்து வந்ததாங்க. சரிங்களா? நம்மளுடைய உணவு இட்லி. அதுவே தண்ணி பலகாரம் சொல்லுவாங்க கிராமத்தில். தீபாவளி பொங்கல்னால தான் இட்லி இருந்திருக்குது, ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க. இன்று நாம் என்னென்ன உணவோ சாப்பிட்றோம், அதெல்லாம் எப்படி இருக்குது நம்மளுக்கு? கரெக்டாக இருக்குங்களா? உடல் உபாதைகள் தான் நிறைய வந்துட்டு இருக்கு. சின்ன சின்ன பிள்ளை, சின்ன சின்ன பொண்ணுங்க பிள்ளைங்களாம் 10 வயசில் 12 வயசுலாமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. பார்க்குறதுக்கு நம்மளுக்கு அவ்வளோதான் இருக்குது. தேவையில்லாத துரித உணவு, ஃபாஸ்ட்ஃபுட், இது எல்லாத்துக்குமே காரணம். சரிங்களா? உங்களுக்கான உணவு இட்லி. அதை நீங்கள் சாப்பிடலாம், தானம் பண்ணலாம், எல்லாருக்கும் வாங்கி கொடுக்கலாம். அது உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க. உங்களுக்கான யோனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோனியோட விலங்கு பார்த்தீங்கன்னா பெண் குரங்கு. அப்போ நீங்கள் குரங்குகளுக்கு வந்து பழம் வாங்கி கொடுக்கறது, அதுங்களுக்கு உணவு வைக்கிறது, இது மாதிரி செஞ்சீங்கனாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த கடவுள் ஸ்ரீ ஐங்கிரீவர். ஐங்கிரீவர் வழிபாடு செஞ்சீங்கனாலே நல்லாயிருக்கும். கல்வி அவர் தான், மருத்துவத்துக்கு அவர் தான். சரிங்களா? ஐங்கிரீவர் வழிபாடு செஞ்சாலே நம்மளுக்கு சிறப்பு உண்டுங்க. அதனால் கல்வியாக இருக்கட்டும், குழந்தைங்க நல்லா படிக்கிறனால ஐங்கிரீவரை போய் வழிபாடு சொன்னீங்கனாலே உங்களுக்கு சிறப்பு உண்டு. அப்போ திருவோண நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கான தெய்வம் ஐங்கிரீவர். அவரை நீங்கள் வழிபாடு செய்யலாம். உங்களுடைய மொபைலில் அப்படியே ஏதாவது ஃபோட்டோஸை நீங்கள் வைக்கலாம். உங்களுடைய பூஜை ரூமில் ஐங்கிரீவர் வாங்கி நீங்கள் வழிபாடு செய்யலாம். சரிங்களா? உங்களுக்கான குறியீடு காது, திருவோண நட்சத்திரத்துக்கான காது. அடுத்து பார்த்தீங்கன்னா 3 பாதம் இருக்கும். பார்த்துருப்பீங்க. சின்ன பாதம், பெரிய பாதம், சின்ன பாதம் இருக்க மாதிரி 3 பாதம் இருக்கும். பெருமாள் பாதம் சொல்லுவாங்க. அது திருவோண நட்சத்திரத்துக்கான பாதம். அது பார்த்தீங்கன்னா வாமன அவதாரத்தில் பாதத்தை வச்சு ஆகாயத்தையும் பூமியும் அளக்கிறப்ப வச்ச பாதம் அப்படின்னு சொல்லி ஒரு கதை உண்டு வாமன அவதாரத்தில். அதில் 3வது பாதம் அது. சரிங்களா? 3 பாதம் இருக்கிற மாதிரியான குறியீடை நீங்கள் பயன்படுத்தினீங்கனாலும் உங்களுக்கு சிறப்பு உண்டுங்க. அம்பு, இது எல்லாமே திருவோண நட்சத்திரத்துக்கான குறியீடு. சரிங்களா? இதுவரை திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தோம். நம்மளுடைய சேனலில் நம்ம அறிந்தது தெரிந்த விஷயங்களை சொல்லிக் கொண்டு வருகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். மீண்டும் இதை போன்று ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.